ஐஜி சர்மா வீடு வரைக்கும் போயிட்டான். ம்,
இந்த ஐஜி சர்மா இருக்கான பயங்கரமான கேடி. பேச்சு வாக்கில் அவங்க கிட்ட இருந்து எல்லா ஸ்டேட்மெண்ட்டையும் வாங்கிட்டான்னா அவ்வளோதான்.
என்ன கேட்டுக்கிட்டு இருந்தாரு?
ரெண்டு மூணு தடவை ஃபோன் பண்ணேன், ஆனால் ஃபோன் எடுக்கவே இல்லை.
கொஞ்சம் புரிய வைக்கணும். அவ இன்னும் கோவமா தான் இருக்கா. ரெண்டு பசங்களையும் லண்டன்ல செட்டில் பண்ண ஆசைப்படுறா. என் நிழல் கூட படக்கூடாதா? அப்புறம் எப்படி என்கிட்ட வருவாங்க?
லண்டனில் அவங்க ஆசைப்படுற வீட்டோட விலை மூணு மில்லியன் பவுண்ட் இருக்கும். பணம் போனால் போதுன்னு வாங்கி கொடுத்துடலான்னு வைங்க. ஆனால் அவங்க உங்களுக்கு எதிராக சாட்சி சொல்ல மாட்டாங்கன்னு என்ன கேரண்டி?
அவ டிமாண்டுக்கு எல்லையே இல்லாம போயிடுச்சு. சரி, அதெல்லாம் விடு. இந்த ஐஜி சர்மாவை கொஞ்சம் பாத்துக்க.
ம்.
நாள் ஜெயில வேற இருந்தான். அதெல்லாம் ரொம்ப மோசமான நாட்கள். அந்த கஷ்டத்தை எப்படி அனுபவிச்சேன்னு எனக்கு தான் தெரியும். இந்த நிலைமை யாருக்குமே வந்துடக்கூடாது. அவன் கூட வாழ்ந்த அந்த நாட்களையெல்லாம் நினைச்சு பார்க்கும்போது எனக்கு இப்ப கூட மனசுக்கு கஷ்டமாவும் பயமாவும் இருக்கு. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள்லயே நாங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிட்டோம். நான் ரெண்டு பசங்களையும் கூட்டிட்டு வீட்டை விட்டு வெளியில போயிட்டேன். அவனோட நிழல் கூட என் பசங்க மேல பட நான் விரும்பல. ரொம்ப கஷ்டப்பட்டு இவங்க ரெண்டு பேரையும் நான் நல்லபடியா வளர்த்திருக்கேன்.
Hello,
Thank you for calling back. I'm Lucy, Baljeet's friend. You met his mother on Bannu today. Since you're investigating on this Baba Nirala, I'd like to give you some gory and damaging details with evidence on him. I'm staying at Clark's in Lucknow, room three zero one. Mister Sharma,
Yes.
please come. உங்களுக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்.
You speak Tamil?
I try. என்னோட நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இந்தியன்ஸ் தான். Come please.
Hmm.
வாங்க, உட்காருங்க. ப்ளீஸ் உட்காருங்க.
உங்களுக்கு இப்ப என்ன வேணும்?
Evidence.
What about some wine? Mister Sharma, you know what? I thought this Baba will teach me Indian culture, yoga, nirvana. I was in awe. நான் பார்த்து அசந்து போயிட்டேன். அதுக்கப்புறம் ஸ்லோலி எல்லாமே மாறிடுச்சு. He's not the God man. He's con man. அவன் நல்லவன் இல்லை. He called my family and பாரிஸ்ல எல்லா ப்ராப்பர்ட்டியும் எடுத்துக்கிட்டான். அவன் என்கிட்ட ரொம்ப மோசமா பிஹேவ் பண்ணான். என்னை செக்ஷுவலி எக்ஸ்ப்ளாய்ட் பண்றதுக்கும் ட்ரை பண்ண அந்த பாபா. Then I started collecting proofs against him. These are my Paris property papers. I have the deal recordings also. எனக்கு இப்ப எந்த ஹோப்பும் இல்லை. But now, you are my hope. My only hope. I want this Baba behind bars. I want justice. Expose this Baba. உங்களால் மட்டும் இதை பண்ண முடியும் மிஸ்டர் சர்மா. ப்ளீஸ் அவனை விட்டு தாருங்க. ஜெயில போடுங்க. You are my hope. அவன் பாபா இல்ல, கிரிமினல்.
நம்ம ஐஜி சாருக்கு சும்மா பெரிய அளவுல தாகம் இருந்திருக்கு போல் இருக்கு. நடப்பது எல்லாம் நன்மைக்கு. சரிதான், இவருக்கு பரமானந்தம் கிடைச்சிருச்சு. அடுத்தது முக்தி தான்.
நம்ம லூசி கிளம்பிட்டா. முதல் பிளைட்டை பிடிச்சி பாரிஸுக்கே போயிட்டா. ஆனா நம்ம ஆளை பாத்தியா இன்னும் தூங்கிட்டு இருக்காரு.
ம்,
லூசி,
ஹலோ,
பொழுது விடிஞ்சிருச்சா? காலை வணக்கங்கள் சர்மா சார். நேத்து ராத்திரி உற்சாகத்துல உச்சகட்ட பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தீங்க போல இருக்கு. லூசி ரொம்ப சாட்டிஸ்ஃபைடா பாரிஸ்கே திரும்ப போயிட்டா. அதெல்லாம் இருக்கட்டும், இந்த இடுப்பை உடைக்கிற பர்ஃபார்மன்ஸோட பப்ளிக் ஸ்கிரீனிங்க எப்ப வச்சுக்கலாம்?
கோபாசாமி, தப்பு நடந்துருச்சு கோபாசாமி. I am sorry
அட, இந்த சின்ன விஷயத்துக்கு ஏன் சாரி எல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க? லூசி மாதிரி ஒரு பொண்ணு பக்கத்துல வந்து உட்கார்ந்து ஆதரவு கொடுங்கன்னு தோலை பிடிச்சா துவைச்சு தொங்க விடணும்னு தோணத்தானே செய்யும். இது வரைக்கும் நாங்க சொன்ன எந்த இலக்கையும் அவ அடையாம விட்டதே இல்லை.
Gopasamy. Gopasamy, தெரியாம ஒரு தப்பு நடந்துருச்சு, மன்னிச்சிருங்க. நீங்க என்ன டீல் சொல்றீங்களோ அதை செய்யறதுக்கு நான் ரெடியா இருக்கேன்.
நான் சொல்றத கேட்டுக்க சர்மா. நாங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிற வேலை சமூக சேவை. டீலு பேரம் பேசுற இந்த மாதிரி வேலையெல்லாம் நீ வாலாட்டிக்கிட்டு இருக்கிறவனுடைய சிஎம்ஆல தான் செய்ய முடியும். நீ உன்னோட வேலையை பாரு. ரொம்ப கஷ்டப்பட்டு ஃபைலை ரெடி பண்ணிருக்கல, சரி போ, முதல்ல அவரை சந்தோஷப்படுத்து.
பாபாசாமி.